Hi friends, welcome to Rajini Arumugam. Coolie படத்தோட அப்டேட் வந்து தினந்தோறும் வந்து வெளியிட்டிருக்காங்க Sun Pictures. Dayal, Simon, Preethi and Rajasekar அந்தந்த கேரக்டரில் வந்து நடிக்கிறவங்களோட போஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, இன்னைக்கு வேறு ஏதாவது கேரக்டரை வந்து வெளியிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் சடனாக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோட கேரக்டரை வந்து வெளியிட்டு மாஸ் ஏற்படுத்தியிருக்காங்க சன் பிக்சர்ஸ். தலைவரோட கேரக்டர் பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து தேவா என்ற கேரக்டரில் வந்து நடிக்க இருக்கிறாரு. தலைவர் வந்து போட்டோவை பார்க்கும்போது அப்படியே வெறித்தனமாக இருக்குது. கையில் வந்து 142 என்ற நம்பரை பார்த்த மாதிரி தலைவர் இருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து கொடுக்கும்போது படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை வந்து அதிகரிக்க வைக்குது. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் கூலி படத்தை வந்து வேற லெவலில் வந்து சம்பவம் பண்ண போறாரு ரஜினியை வச்சு லோகி. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு 1000 கோடி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க லோகியும் ரஜினியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி படத்தில் வந்து தேவா சூர்யான்ற கேரக்டரில் வந்து அந்த நட்பு வந்து அவ்வளோ பேசப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் வந்து தேவான்ற கேரக்டரில் நடிக்க இருக்கிறார் தலைவர். ஸோ எந்த மாதிரி வந்து மரண மாசம் தான் காட்டுவார் தலைவர் தேவான்ற கேரக்டரில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.